புரட்டாசி மாசம் வந்து மகர ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால பிதாவளி சொத்துக்கள் மூலமாக பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. பிதாவளி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கிறது. தேவையில்லாத உறவுகள் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத சங்கடங்கள் தானாக விலகக்கூடியது. உறவு என்ற அம்சத்தை வந்து நம்ம வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாசத்துக்கு நீங்க சொல்லியிருந்த மகர ராசி பலன் வந்து அப்படியே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாசம், இந்த புரட்டாசி மாசம் வந்து மகர ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மகரத்திற்கு நிகரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாதாரண தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய ஒரு குணம் இந்த மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதாவது எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி, அதே மாதிரி முன் எச்சரிக்கையாக சமயோசிதமாக செயல்படக்கூடிய பக்குவம் மகர ராசிக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
அதாவது மற்ற ராசிகளுக்கு இருக்கும், ஆனால் மற்ற ராசியை விட மகர ராசிக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
இவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பேர் கிடைக்காது அப்படிங்கிறது உண்மைதான். அந்த மாதிரி நல்ல பேர் கிடைக்காத உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கக்கூடிய, உங்களை மாதிரி ஒரு நல்லவர் கிடையாது, உங்களை மாதிரி திறமையானவர் கிடையாது அப்படின்னு உங்களை போற்றுதலுக்குரிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும்.
ஓகே. ம். ம்.
ஒரு தொழில் வியாபாரம் அப்படின்னு வைங்களே, இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு ஊரில் ஒரு வியாபாரம் இருந்தது அப்படின்னா அடுத்த ஊரில் அதே வியாபாரம் இருக்கும்.
ம்.
ஒரு ஊரில் ஒரு தொழில் பண்ணாங்க அப்படின்னா அந்த தொழில் அடுத்த ஊரில் அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இந்த காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால, பணம் பணம் அப்படிங்கிற ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால ஒரே தொழில் ஒரே வியாபாரம் ஒரே தெருவில் வந்து பத்து பேர் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது.
ம். ம்.
அந்த பத்து பேர் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலை ஒரே தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த பத்து பேர்த்துக்கு மேலே மொத்தமாக சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த புரட்டாசி மாதம் அமையுது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு, மிக மிக உன்னதம்.
ம்.
சத்தம் இல்லாத சாதனைன்னு சொல்கிறாங்க இல்லையா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நடக்க வேண்டியது அடுத்த வருஷம் நடக்க வேண்டியதுக்கெல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அன்னன்றைக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை கூட ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த தமிழ் மாத புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
சத்தமே இல்லாமல் சாதனை படைக்கக்கூடிய, சத்தமே இல்லாமல் நித்தமும் சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுது. எதனால்? அதாவது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முன்னேற்றமே கிடைக்காம கஷ்டப்பட்டவங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் அப்படிங்கிறத விட முப்பது வருஷம் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் முன்னேறக்கூடிய மாதமாக சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
முப்பது வருஷம் ஒருவர் வாழ்ந்ததும் இல்லை, முப்பது வருடங்களாக ஒருவர் வீழ்ந்ததும் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி கடந்த முப்பது வருடங்களாக நீங்கள் வந்து மிகப்பெரிய சோதனைகளுக்கு ஆட்பட்டிருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அல்லது முன்னேற்றங்களுக்கான முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால பிதா வழி சொத்துக்கள் மூலமாக பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. பிதா வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கிறது. தேவையில்லாத உறவுகள் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத சங்கடங்கள் தானாக விலகக்கூடியது. உறவு என்ற அம்சத்தை வந்து நம்ம வந்து புரிதல் நம்முடைய அம்சத்துக்கு கொண்டு செல்வது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும் அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஏன் பிரிஞ்சு இருந்த உறவுகள் கூட உங்களை தெரிஞ்சு வந்து இணையக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தகுதிகள் மிகுதியாகும் அப்படிங்கிறது உண்மை. உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்கு புரட்டாசி மாதம் ஒரு அமோகமான மாசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ந- பிதாவளி சொத்துக்கள் அப்படின்னா அப்பா வழி சொத்துக்கள் தானே சார்? ஸோ அப்படின்றப்ப அந்த சொத்துக்கள்ல இருக்க தடைகள்லாம், இப்போ அவங்க கிட்ட வர்ற தடைகள்லாம் நீங்கிறதுக்கு வழிபாடுகள் இல்லை வேற ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுன்னு வைங்களே, அதற்கு வந்து நம்ம தடைகள் இருக்கும்.
ஆ,
அந்த தடைகள் விலகிறதுக்கு வழிபாடு இருக்கும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் போடுவாங்க, எனக்கு பூர்வீக சொத்தே இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா. ம். <laughs> கரெக்டு.
அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு ஆன்மீகத்தை புரிதல் இல்லாமல் கேட்கக்கூடிய உங்களுக்கு கூட உதவக்கூடிய அமைப்பில் இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடியது.
ம்.
பூர்வீக சொத்து இருந்தால் அதில் தடை இருந்தால் அது விலகும்.
ம்.
பூர்வீக சொத்தே இல்லைன்னு வைங்களே, ஒரு பூர்வீக சொத்து எந்த அளவுக்கு இருந்தால் நல்லதோ அதை விட அதிக அளவு இந்த மாதம் சம்பாதிப்பீங்க, அல்லது சம்பாதிப்பதற்குண்டான சாதனையான முயற்சி இந்த மாதம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அதனால் இந்த மாதிரியான நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் வந்துட்டு இருக்குது.
ம்.
அந்த நன்மைகளை வந்து சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது.
ம்.
நன்மை அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நழுங்காம அழுங்காம நீங்கள் அடையணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகம் அப்படிங்கிற ஐந்து எழுத்தை நீங்கள் நம்பணும்.
ம்.
அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கும் இல்லையா?
ம்.
அதாவது ஊரில் வந்து ஆயிரம் சாமி இருந்துகிட்டு இருந்தால் கூட வாழ்வதற்கு ஒரே பூமி தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி ஆயிரம் சாமி இருந்தால் கூட இந்த மாசத்துல வந்து நீங்கள் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் அப்படிங்கிறது வந்து பெண் தெய்வ வழிபாடு.
ம்.
கன்னிமார் என்று சொல்லக்கூடிய சப்த கன்னி என்று வர்ணிக்கப்படுகிற அந்த கன்னிமார் தெய்வங்களை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணிய விஷயங்களிலெல்லாம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய.
ம். ம்.
பொதுவாகவே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி ஆணாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அல்லது பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நன்மையான மாதமாக இந்த மாதத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
சார், ஆக்சுவலாக வந்து இதில் நீங்கள் ஆன்மீகத்தை ம நம்பாதவங்க, மதிக்காதவங்கன்னு சொல்ல முடியாது, நம்பாதவங்களுக்கு கூட ஒரு ஒரு சிறப்பான ஒரு பதில் சொன்னீங்க அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன சொத்து எப்படி வரும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.